வராகியை கும்பிட ஆரம்பிக்கிறவங்க யார் கும்பிடுவாங்கன்னா ரொம்ப செய்வினையால பாதிக்கப்பட்டவங்க. எனக்கெல்லாம் முதன் முதல் போய் Sabarimala Ayyappan ஐ பார்க்கும்போது ஒரு பரவசம் கிடைச்சு. அவர் எப்படி இருப்பான்னு தெரியாது. வராகிய கும்பிடுறியா அவ பாதம் அடிபணிஞ்சிடும், எனக்கு நீ தான். அந்த பக்தி யாருக்கிட்ட? Sabarimala Ayyappan ஐ வந்து வீடியோ எடுத்து போட்டவன் எவனாவது விளங்கியிருக்கான், அவன் குடும்பம் விளங்கியிருக்கான்னு பாருங்க, கிடையவே கிடையாது.
ஸ்ரீ varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் மறைமொழியாளர் வாராஹி சித்தர் இருக்காரு. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து நண்பர்களுக்கும் வர என்னை ஆசைப்படுது. வணக்கம்.
பொதுவா varahi அம்மன் வழிபாட்டுல பாத்தீங்கன்னா பஞ்சமி நாள்ல வந்து வழிபடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தது நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க புதுசா இல்ல அமாவாசையில வழிபடணும்னு சொல்றீங்க, இது எது சரி அப்படின்ற ஒரு குழப்பம் வருது.
ஆஹ் இப்போ என்ன அப்படின்னாக்கா, வராகியை கும்பிட ஆரம்பிக்கிறவங்க யார் கும்பிடுவாங்கன்னா ரொம்ப செய்வினையால பாதிக்கப்பட்டவன், இல்லைன்னா எதிரியால பாதிக்கப்பட்டவன், இல்லை ரொம்ப எதிரியால தொல்லை, பகைவரால தொல்லை, இந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருக்கவன் தான் வராகியை கும்பிட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கான நாளை என்னன்னு பார்த்தாக்கா, நீங்க அந்த அமாவாசையில இருந்து ஸ்டார்ட் ஆனா நமக்கு அதுக்கான வீரியங்கிறது இப்ப மாந்திரிக ரீதியா அது நமக்கு தெரியும், அதோட பலன் என்னங்கிறது. அதை நீங்களும் அனுபவிச்சுன்னா அதுக்கு உண்டான பலனுங்கிறது கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு ஐயப்பாடு அப்படின்னு பார்த்தாக்கா, நான் வராகிய வந்து பஞ்சமி நாள்ல நான் கும்பிட்டேன்னா எனக்கு இப்போ ரொம்ப ஆஹ் அதீத பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கு. ஆஹ் பஞ்சமி நாள்ல கும்பிட்டா நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் இதை முதல்ல இந்த கருத்துல இருந்து நான் மாறுபாடு கொண்டவன். என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, எவன் ஒருவன் வீட்டுல, யாரு குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா, அவங்க குடும்பத்துல தினமும் யார் ஒருத்தவங்களோட வீட்டுல பூஜை அறையில விளக்கு எரிய ஆரம்பிக்குதோ, அவங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு எரிய ஆரம்பிக்குதோ, விளக்கு தினமும் விளக்கு ஏத்துறாங்களோ, அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா இந்த பிள்ளை சூனியமோ செய்வினை கோளாறோ மற்ற பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. ஏன்னா தெய்வத்துக்கு உண்டான நீ மரியாதை செய்யற, தெய்வத்தை நீ நினைச்சு பாக்குற, உனக்கு உண்டான பாதுகாப்பு தர வேண்டியது, தன் பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டியது அவளோட கடமை. இப்போ ஆஹ் நீங்க அந்த பஞ்சமியில தான் நான் சாமியை கும்பிடணுமா, அமாவாசையில தான் சாமியை கும்பிடணுமா, இல்ல பௌர்ணமியில தான் கும்பிடணுமாங்கிறத அதை நீங்க ஒதுக்கி வைங்க. யாரா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் உனக்கு என்ன இன்னல்களா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல ஆஹ் நீங்க varahi அன்னையா இருந்தாலும் சரி, உன்னோட இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்க விளக்கேற்றி நீங்க ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்காக தியானம் பண்ணினா, பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் நீங்க தியானம் பண்றவங்களுக்கு எந்த ஒரு இன்னலும் வராது. நம்ம இப்போ நீங்க உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்க மாசத்துல ஒரு நாள் நீங்க சாப்பிட்டா போதுமா? உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருமா?
இல்ல வாய்ப்பு இல்லை.
இப்போ நம்ம தெய்வத்தை நம்ம என்ன இப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நான் அவளை கும்பிடாத நாளே கிடையாது.
பசிக்கும்போது சாப்பிட்டா
இப்போ என்னைய நல்லா வச்சிருக்க இல்லையா, இப்போ நான் தான் உனக்கு சொல்றேன். அப்போ நீ அதை அதே மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஏன் என்ன குறை வந்துட போகுது? காலையில அவளை விளக்கேற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவளுக்காக செலவிடுறது. இப்படி செய்யறவங்களோட வாழ்க்கை என்னைக்குமே வீழ்ந்ததா சரித்திரம் அல்ல, வாழ்ந்ததா தான் சரித்திரம் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதை விட்டுட்டு பஞ்சமில சாமி கும்பிட்டா எனக்கு அது வந்து கிடைச்சிருமா, ஆஹ் இது வந்து கிடைச்சிருமா, இதெல்லாம் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துங்க. ஒரு தொண்ணூறு நாள் நீங்க உட்கார்ந்து பாருங்க, உங்களோட வாழ்க்கை டோட்டலா தலையில மாறி அடுத்தடுத்த நிலைமைக்கு போவீங்க. உங்களுக்கு எதிரி இல்லாத நிலைமை இருக்கும், செய்வினை இல்லாத நிலைமை போயிடும், குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும், குடும்ப நிம்மதியா இருக்கும். இதுக்கு மேல என்ன வேணும் ஒருத்தருக்கு? இதுவே போதும் இல்லையா? ம்.
கண்டிப்பா. இப்போ நான் உங்களோட டாலர் பார்த்தேன். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது ஒரு புதுசா இருந்த மாதிரி இருந்தது. இது இது என்ன டாலர் சார்? இதை பத்தி சொல்ல முடியுமா?
இது பாத்தீங்கன்னா இங்க என்ன எல்லாரும் மாறும் மறந்த ஒரு தெய்வம் யாருன்னா கொற்றவை. இப்போ இன்னைக்கு தானே பாத்தீங்கன்னாக்கா எல்லா தெய்வத்துக்கும் ஒரு உருவம் கிடைச்சது. அந்த ஆரம்ப காலகட்டத்துல எந்த தெய்வத்துக்கு உருவம் இருந்தது, அவன் அவனுக்கான உருவத்தை நம்ம இது பண்ணாங்க. இது கொற்றவையோட உருவம். கொற்றவை ஆதி தெய்வம்,
கொற்றை வழிபாடு நம்ம கே- கேள்விப்பட்டிருக்கோம். ம- ம- ஆ, மன்னர்கள்லாம் வழிபட்டு.
ஆதி மாந்தரோட தெ தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தாக்கா கொற்றவை தான். கொற்றவை போருக்கான தெய்வம் சொல்லுவாங்க, மூர்க்கமான தெய்வம்பாங்க. அதனால கொற்றவைங்கிறவர் தான் ஆதி தெய்வமே. இன்னைக்கு கொற்றவை மாற்று வழிபாடாக தான் இன்னைக்கு காளி வந்திருக்கு.
ம்.
ஆதியில யார் இருந்தா அப்படின்னு பார்த்தாக்கா கொற்றவை தான். அந்த கொற்றவையை தான் நாம இதுல சுமந்துருக்கு.
ம். இப்போ இந்த கொற்றை வழிபாட்டுல நீங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்றீங்க, அதை பத்தி சொல்ல முடியுமா டீட்டெயிலா?
இல்ல, கொற்றவை வழிபாடுங்கிறது இன்னைக்கு யாரும் இங்க இது பண்றது கிடையாது. கொற்றவையோட மருங்க.
ஏன்னா நானே இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஆனா கொற்றவையை நம்ம அதை பேசினா அது தனி சாப்டர். கொற்றவைங்கிற ஒரு இதுக்கே நம்ம கொண்டு போயிடலாம். கொற்றவை வந்து ஆதி தெய்வங்கள், ஆதி மாந்தர்கள் வழிபட்டது, போருக்கான அரசர்கள் வழிபட்டது யாருன்னு பார்த்தாக்கா, இப்போ வராய்க்கு முந்தைய நிலையில யாரு என்ன பண்ணாங்கன்னா கொற்றவையை தான் இது பண்ணாங்க.
ம்.
இப்போ கொற்றவைக்கு பார்த்தீங்கன்னா அசைவப்படையில் ஏதாவது பலி கொடுத்து குருதி பூஜை செய்து அவங்களோட வேண்டுதலை இது பண்ணிக்குவாங்க. ஆதி மாந்திரம் இதை தான் கடைபிடித்திருந்தாங்க. கொற்றவை வந்து மூர்க்கமானவர், ரொம்ப ஆக்ரோஷமா உடையவர். வராய் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அந்த அளவுக்கு கொற்றவையானவனும் பவர்ஃபுல்லானவன்.
ஆனா இவங்க ரொம்ப கோவக்காரங்க.
ஆஹ் எல்லாருமே. இப்போ இன்னொன்னு என்னன்னா வந்து இப்ப இந்த வராகியை பத்தி சொல்லும் போது ஆஹ் ரொம்ப உக்கிரமான தெய்வம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆஹ் உக்ர இப்போ வராகி, பிரத்யங்கா தேவி, காளி இவங்கெல்லாம் உக்கிரமான தெய்வம். ஆனா உக்கிரமான தெய்வங்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆஹ் இப்போ அவங்கள வீட்டுல வழிபாடு வச்சு வழிபாடு, உக்கிரமான தெய்வங்களை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல எந்த தெய்வம் வந்து தன்னோட குழந்தை கெட்டு போகணும் அழியணும்னா எந்த தெய்வமும் நினைக்காது. இப்போ உக்கிரமான தெய்வங்கள்னா உக்கிரமான தெய்வங்கள் தான். யாருக்கு உக்கிரமானவங்க அவங்க அப்படின்னு பார்த்தாக்கா, அதாவது அந்த குடும்பத்தை இப்ப வராகி யார் ஒருத்தன் வணங்க ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு கெடுதல் செய்யணும், அந்த குடும்பத்தை அழிக்கணும், இல்லை அவங்களுக்கு துரோகம் பண்ணணும், இல்லை அவங்ககிட்ட வந்து அபகரிக்கணும், அவன் உறவாடி கெடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு உக்கிரமான, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். இன்னொன்னு என்னன்னா, காற்று பன்றி வந்து யானையை விட வலிமையானது.
ம் ம்.
யானையவே மூர்க்கத்தனமா அடிச்சு சாய்க்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா ஆஹ் காட்டப்பட்டிருக்குது. இப்ப வராகி என்ன சொல்லுவாங்கன்னா மூர்க்கத்தனமானவன், அதாவது யாருங்கன்னா எதிரிக்கு எதிரிக்கு மூர்க்கத்தனமானவன், சிம்ம சொப்பனமானவன், உக்கிரமானவன். அதுதான் அதோட தாய் வீட்டுக்கு வச்சா நம்மள அடிச்சு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு அவ தாய், எந்த தாயும் குழந்தை கெட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டா.
ம்.
நம்ம உள்ளன்போட நேர்மையா வராகிய தொட்டா கெட்டு போக மாட்டோம்.
சிறப்பு. அதே மாதிரி இந்த உக்கிர தெய்வ வழிபாடும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப சமீபத்துல எல்லாரும் வழிபடுறாங்க. உக்கிர தெய்வ வழிபாடு பத்தி சொல்ல முடியுமா?
இப்போ உக்கிர தெய்வ வழிபாடு ஆஹ் இப்போ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் உக்கிர தெய்வம்னா பிரத்திங்கா தேவி, நரசிம்மர், இப்போ வராகி அன்னை, இப்போ இவங்களெல்லாம் வந்து ஆஹ் உக்கிர ஆஹ் இதெல்லாம் எதுக்காக தேடி போறாங்க அப்படின்னாக்கா, எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
காளி.
ஆஹ் இப்போ அந்த அவங்களோட பிரச்சனை உச்சகட்டத்துல இருக்கும்போது எங்க போறாங்கன்னா, அப்போ ஒரு வடிகால் அவங்களுக்கு தேவைப்படுது. தன்னோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும், தம இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கிறதுனால அப்ப அந்த நேரத்துல நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் வேணும். அப்ப அதுக்கு எங்க போகலாம்? இந்த மாதிரியான உக்கிர தெய்வங்களை வழிபாடு செஞ்சா நமக்கு உடனே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறக்காங்க இந்த உக்கிர தெய்வ வழிபாடு செய்யறாங்க. இப்ப இது எல்லாருக்கும் சாத்தியமா, எல்லாருக்கும் இது நடந்துருமா அப்படின்னு கேட்டாக்க அது சந்தேகத்துக்குரியதுதான். உக்கிர தெய்வ வழிபாடு செய்யலாம். நம்ம எந்த ஒரு தெய்வத்தையும் இன்னைக்கு பக்திங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்க. இப்போ ஆஹ் நாம் ஆரம்பத்துல இருந்து நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம ஆத்மாத்மா உள்ளன்பா அடிபணிஞ்சிடும். வரைய குமுறையா அவ பாதம் அடிபணிஞ்சிடும். எனக்கு நீ தான், எனக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னு அடிபணிஞ்சிடும். அந்த பக்தி யாருக்கிட்ட இருக்கு? நீங்க இப்போ கடவுளை போய் நீங்க யாராவது நம்ம போய் இப்ப எங்க நம்ம ஒரு ஒரு கோயிலுக்கு போறோம், போனோம்னா மொ மொத ஆள்னா என்ன வேலை பண்றான், சாமியை கும்பிட்றானோ இல்லையோ செல்போனை எடுத்து அந்த சாமியை வீடியோ எடுக்கிறது, அதைத்தான் மெயினா இருக்கு. அப்போ அங்கே போனோன்னா ஃபோன் பேசுறது, மற்ற கதை நியாயம் பேசுறதுலாம் இங்கே பல பேரோட உண்மையான பக்தியோட உள்ள எவன் ஒருத்தன் அங்க போறானோ அவனுக்கு தெய்வத்தை பார்த்தா அங்கேயே ஆட்டோமேட்டிக்கா கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். அந்த பக்தி பரவசங்கிறது அப்படி இருக்கணும். இங்க அஹ், பக்தியானது நேர்மையா இருக்கா ஒழுக்கமா இருக்குன்னா இங்க பல பேருக்கு கிடையாது.
உண்மைதான்.
ஏனாதான பக்தியில உனக்கான தீர்வு எப்படி கிடைக்கும்? இங்க ப நான் அந்த பக்திங்கிறது உள்ளன்போட நேர்மையா அஹ், பயபக்தியோட இருக்கணும். அப்படி இருந்த ஒரு பக்தி மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு வழி நடத்தி செல்லும வழிய இப்ப இருக்கிற பக்தியெல்லாம் எந்த காலத்திலையும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாது. உங்க துயர் தீருன்னு நினைக்கிறது ஒரு தவறானது. ஆஹ் ஆழ்மனதோட அஹ் அடிபணிஞ்சிருங்க. எந்த தெய்வத்தை எடுத்தாலும் சரி அவங்க கிட்ட சரணாகதி, சரணாகதி முழுமையா நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ எனக்கு நீ என்னைய பாத்துக்க அப்படிங்கும் போது அதுதான் அடுத்த கட்டத்துக்கு முக்தி பெறதுக்கு உண்டான வழி இருக்கு.
சாஷ்டாங்கமா.
இங்க யார் எந்த பயம் வைக்கிறது, எந்த எந்த கோயிலுக்கு போனாலும் உடனே ஆஹ் சாமியை வீடியோ எடுக்கிறது, எந்த தெய்வத்தையும் வீடியோ எடுத்து போடுறது அது ஒரு சிறப்பானது, அது ஒரு முட்டாள்தனம். இன்னைக்கு Sabarimala யில அந்த எனக்கெல்லாம் முதன் முதல் போய் Sabarimala Ayyappan ஐ பார்க்கும்போது ஒரு பரவசம் கிடைச்சது. அவர் எப்படி இருப்பான்னு தெரியாது. இன்னைக்குதான் அந்த அதை போய் வீடியோ அந்த அந்த வீடியோ எடுத்த போட்டவன் எவனாவது வந்து வாழ்க்கையில வழங்கியிருக்கானான்னு பாருங்க, அவன் இருக்கிற இடம் தெரியாம போயிருப்பான்.
உண்மை.
Sabarimala Ayyappan ஐ வந்து வீடியோ எடுத்து போட்டவன் எவனாவது விளங்கியிருக்கான், அவன் குடும்பம் விளங்கியிருக்கான்னு பாருங்க, கிடையவே கிடையாது. இவன் பண்ண அயோக்கியத்தனத்துக்கு, இவன் பண்ண விஷயத்துக்கு, ஏன்னா அடுத்த அடுத்து அதை யாருன்னே தெரியாம ஒருத்தன் வரான் பாத்தியா, அவன் அந்த முதல் முறையா போய் Sabarimala, அதாவது எங்களுக்கு பெருவழியில கூட்டு போனா அப்பெல்லாம் எனக்கு பயமுறுத்துனாங்க. உம் பெருவழியில பெருவழியில முத முறை நான் போகும்போது ஐயோ இவ்வளோ இது இருக்குன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்க நம்ம போற மாதிரி இருந்தது.
கஷ்டமா இருக்கும் ரொம்ப.
கஷ்டப்பட்டு போயிட்டு இது எல்லாம் நாங்க கிட்டத்தட்ட பதினோரு நாள் எங்களோட பயணம். எங்க குரு ஆஹ் முரளிசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலக்காட்டுக்காரரு, ஆஹ் அவர் வந்து ஒரு மலையாளி, அவர் தான் என்னோட குருசாமி. அவர் வந்து ஒவ்வொரு முறையும் அழைத்து செல்வார். அவர் கூட்டிட்டு போகும்போது இங்க ஒரு பதினோரு நாள் எங்களோட டிராவல் இருக்கும். நாங்கள் அந்த காடு மலை எல்லாம் இது பண்ணி அங்க போய் இறங்கிட்டு இந்த பம்பையில குளிக்கிற சுகம் இருக்கு, அது இவ்வளோ பட்ட இதுக்கு அதுல ஒரு இது இருக்கும்.
அருமை அருமை.
அதுல இருந்து அடுத்த நாள் காலையில ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்பி ஐயப்பனை தரிசிக்கிற கூட்டிட்டு போவாரு. அங்க போய் ஆனா அந்த பக்திங்கிறது நமக்கான, நம்மளை நீ வந்து தரிசிக்கணும், உனக்கு நான் தரிசனம் தர காத்திருக்கேன் அப்படின்னாக்கா நமக்கு எந்த தடையுமே இருக்காது. நம்ம போயிட்டு அங்க அந்த பதினெட்டாம் படி ஏறி போய் அவரை போய் தரிசிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தோன்னே பரவாயில்ல, என் கண்ணில் மா மாலையா தண்ணி வந்துச்சு. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் எனக்கு பேச, இப்ப பேசும்போதே என்னோட வார்த்தை தடமா இருக்கு.
உண்மை உண்மை. எனக்கும் எனக்கும்
அவரை பார்க்கும்போது மாலை மாலையா தண்ணி வருது, எதுவுமே ஐயப்பான்னு கூட சொல்ல முடியல. அப்போ அந்த ஏன்னா நம்ம என்ன நினைச்சிருப்போம், ஒரு ரெண்டு அடி அஞ்சு அடியில இருப்பாரு, குட்டியோண்டு இருக்காரு. அவரை பார்த்து அந்த அந்த ஒரு சின்ன விக்கிரகத்துக்கு உலகையே ஆளும் அந்த சக்தி இருக்கு. அது யாருங்க இது இந்த இதை இந்த ஒரு பைத்தியக்கார கூட்டம், நான் இன்னைக்கு வீடியோ கிடைச்சிருச்சு, வீடியோ கேமரா கிடைச்சிருச்சுன்னு எடுத்துட்டு உலகம்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
சக்தி உண்மைதான்.
அதான் நான் தான் மறுபடியும் சொல்றேன், எந்த ஒரு கோயில் விக்கிரகத்தையும் போட்டோ எடுத்து நான் கொண்டு நான் அதை வெளியில இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறவன் யாரோட வாழ்க்கை சிறப்பா இருக்கிற, நான் இதை இதை சொல்ல எழுதி வச்சுக்கேன், யாரா இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணாலும் சரி, இதுதான் உண்மை. எவனோட வாழ்க்கை சிறப்பா இருக்கிறது வாய்ப்பு. போனோமா தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியா அவங்க அடிபணிஞ்சிட்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க.
நேரம் கொடுத்து ஒதுக்கி பேசுனது.
நன்றி நன்றி.